பிடியதன் உருவமே கொலமிக கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளை மிக கூடிய வடிவினர் பகில் வழி வளம் இறை. bakthi glitz சேனலுக்கும் நிர்வாகத்திற்கும் என் நேயர் பெருமருக்கும் பாதம் பணிந்து வணங்கி எங்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொடுத்து இதுவரை ஆதரவு கொடுத்ததுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டதோடு, அதாவது செப்டம்பர் மாதத்தில் காலபுருஷனுக்கு பாக்கியம், காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம், உங்க ராசிநாதன் உங்க வீட்டை பார்க்கிறார். உங்க ராசிநாதன் தனுசு ராசிநாதன் உங்க வீட்டை பார்க்கிறார். அதோடு சேர்ந்து சேர்க்கை அந்த குருவும் அந்த குருவோடு சேர்ந்த சுக்கிரனும், அவரும் குரு தானே, அவரும் பார்க்கிறார். அப்ப இந்த மாசம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ரெண்டு சுபக்கிரக பார்வை. இந்த ரெண்டு சுபக்கிரக பார்வை ஏழாம் பார்வையாக பார்க்கப்படுவதால் திருமண யோக பலன்கள், புத்திர பாக்கியங்கள், தொழில் முன்னேற்றங்கள், தொழில்ல ப்ரொமோஷன்கள், உடல் ரீதியான பாதிப்பு குறைவு, மருத்துவத்துல குறைவு, இந்த மாதிரி வேணா நன்மையானதெல்லாம் நீங்க எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நன்மையானதை எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது என்னது? எச்சரிக்கையா இருக்கணும். நான் அதை சொல்லியாச்சு. அடுத்து எச்சரிக்கையா இருக்கணும். நண்பர்கள் சேர்க்கை ரொம்ப குறைவு, குறைச்சுக்கணும். தனுசு ராசிக்கு நண்பர்கள் சேர்க்கை மிக மிக குறைவு, குறைச்சுக்கணும். அதுல மாற்று கருத்து இல்லை. அது எந்த அளவுக்கு இருந்தாலும் அதை குறைச்சுக்கணும். யார் வந்தாலும் நம்பாதீங்க, எந்த ரூபத்துல வந்தாலும் நம்பாதீங்க, யார் வந்தாலும் நம்பாதீங்க, எந்த ரூபத்துல வந்தாலும் நம்பாதீங்க. ரைட்டா? அப்ப இப்படிலாம் வந்தீங்கன்னா தனுசு ராசி கால புருஷனுக்கு உங்க ராசி உங்களை பார்க்கிறாரு. ரெண்டாவது உங்களுடைய பாக்கிய அதிபதி பாருங்க, பாக்கிய அதாவது ராசிநாதன் ஏழாம் பார்வை, அதே மாதிரி பதினொன்னுக்கும் ஆறுக்கும் உரியவரும் பார் ஏழாம் பார்வை, ஆறுக்கும் பதினொன்னுக்கும் உரியவர் ஏழாம் பார்வை. அதோட உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதியா இருக்கக்கூடியவர் யாரு? சூரியன். அவரு ஆட்சி பெற்றிருக்கிறார். அப்ப கொஞ்சம் அரசாங்கம், கொஞ்சம் அரசியல், போதுமா? கொஞ்சம் அரசாங்கம், கொஞ்சம் அரசியல், இது எல்லாத்தையும் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். இதெல்லாம் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். அப்படி வச்சுட்டு வந்தா நிச்சயமாக இந்த செப்டம்பர் மாசத்துல உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக அமையும் என்பதுல மாற்று கருத்து அல்ல.
சரி, அதை சொல்லிட்டீங்க. அடுத்தது தீமைன்னு சொல்ல பண்ணா என்ன சொல்லணும்? உடல் ரீதியான, உஷ்ண ரீதியாக, வெப்ப ரீதியாக ஒரு பெண் கட்டிகள், தோல் சம்பந்தப்பட்டது, வயிற்று வலி சம்பந்தப்பட்டது, நீர்க்கட்டி சம்பந்தப்பட்டது, நெருப்பு அக்கல் நெருப்பு வருது அக்கி சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். இதெல்லாம் கவனமாக பார்த்துக்கொண்டால் இந்த தனுசு ராசி இந்த மாசம் இந்த மாசத்துல நம்ம அப்படியே மூவ் பண்ணி கொண்டு போயிடலாம், அப்படியே கொண்டு போயிடலாம். ஏன்னா அது தனுசு அதுக்கடுத்து போக முடியாது, இங்கிட்டும் போக முடியாது, அங்கிட்டும் போக முடியாது, உங்கள்கிட்ட வந்து ஆகணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அடுத்து மூவிங்லாவது நன்றாக இருக்க வேண்டும், அடுத்து மூவிங்லாவது நன்றாக இருக்க வேண்டும். அதுக்காகத்தான் உங்க ராசிக்கு ராசிநாதனை பார்க்குறாரு. ரெண்டாவது விருச்சக ராசி உங்க ராசிக்கு பன்னெண்டுல இது ப-, பன்னெண்டு ஐயன செய்யணும் போகும் பார்த்தீங்களா? அப்ப இப்படிலாம் இருக்கும்போது அப்ப வெளிநாட்டுக்கு கண்டிப்பா போகக்கூடிய வாய்ப்புகள் யாருக்கு அதிகம்? தனுசுக்கு அதிகம். யாருக்கு அதிகம்? தனுசுக்கு மிக மிக நெருக்கம் அதிகம். அதை மறந்துடாது. தனுசு ராசி நேயர்களுக்கு வழிபாடு நிச்சயமாக ஆஞ்சநேயர் மூலம், ரிஷி மூலம், நதி மூலம் சொல்ல முடியாது. அப்போ ஆஞ்சநேயர் வழிபாடு நல்லா பண்ணலாம். குறிப்பாக மகாலட்சுமி வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, பிள்ளையார் வழிபாடு. பிள்ளையார் பிடிக்க குரங்குல முடியுதுன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி பிள்ளையார் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஏழரை தாக்கமெல்லாம் முடிஞ்சிருச்சு. இனிமேல் டெவலப்மெண்ட் தான். ஆப்ரேஷன் அண்ட் மைன் ஓஎன்டம் செக்ஷன் சொல்றாங்கல்ல, ப்ராஜெக்ட் ஒர்க்ல என்ன சொல்றோம்? ஓஎன்டம் சொல்றோம்ல. இந்த ஓஎன்டம் உங்களை வெற்றியை கொடுக்கும்.